குருவே சரணம் சரணம்.
நம்பிக்கை குழுவில் இருக்கவங்களுக்கு வணக்கம். நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம இப்போ எந்த ஸ்டேஜில் இருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஆன்மீகத்தை சுருக்கமாக சொல்லியிருப்போம், நான் வவ்வல்ஸில் AEIOUன்னு சொல்லியிருப்போம். பொதுவாகவே ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க, இங்கே ஆம்பளைங்களாம் யாரும் கிடையாது, அவன் ஒருத்தன் தான் ஆம்பளை. சிவனாக சொல்லுவாங்க அதை, அவன் ஒருத்தன் தான் ஆம்பளை, மற்ற எல்லாரும் பொம்பளை. நாட்டில் இருக்க ஆம்பளையாக இருந்தாலும் சரி, பொம்பளையாக இருந்தாலும் சரி, அலியாக இருந்தாலும் சரி, சிங்கமாக இருந்தாலும் புலியாக இருந்தாலும் நாயாக இருந்தாலும் பேயாக இருந்தாலும் அத்தனையும் பொம்பளை தான். அவன் ஒருத்தன் தான் புருஷன், மற்ற அத்தனை பேரும் பெண்கள் தான். இது என்ன பண்ணோம், அவனை புருஷனை நினச்சி நம்ம அவனோட கலக்கிறத பார்க்கணும் அப்படின்னு தான் ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க. இங்கே நம்ம அப்படியே தலைகீழ சொல்லுவோம். சடோரினிங்கிறது பெண் சக்தியாக நம்ம வச்சுருக்கோம். இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பேருமே ஆம்பளை தான். புருஷன் அவன், புருஷி வந்து மற்ற எல்லாம் சொல்லாமல் நம்ம அத்தனை பேரும் புருஷன். இங்கே ஆம்பளை பொம்பளைலாம் வித்தியாசம் கிடையாது. நீ பொம்பளையாக இருக்கலாம், நான் ஆம்பளையாக இருக்கலாம், நாயாக இருக்கலாம், பேயாக இருக்கலாம், எதாக இருக்கலாம், அத்தனை பேரும் ஆம்பளைங்க, ஆண் தன்மை உடையவர்கள் தான் நம்ம. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்குன்னு ஒரு ஈகோ இருக்குது, நான் இருக்குது. நாங்கள் ஆமிலா, நான் இப்படி, நான் அப்படி, நான் சகாயமாதா, நான் இப்படி, நான் சுஜாதா இப்படிங்கிற தன்மை இருக்குது பற்றியா, அது அந்த ஈகோங்கிறது ஆண் தன்மை குறிக்கக்கூடியது. இல்லை இங்கே நம்மளோட இதே தலைகீழ வேறு மாதிரி இருக்கும். நம்மளுக்கு இங்கே இருக்க அத்தனை பேரும் ஆம்பளை தான். சில கட்டுறதுனால சுடிதார் போட்டனால பொம்பளை கிடையாது, அத்தனை பேரும் ஆம்பளை தான். சடோரின்னு மட்டும்தாங்க பொம்பளை. அந்த சடோரின்னு உனக்குள்ளே இறங்குது, ஒரு பெண் தன்மை உனக்குள்ளே இறங்குது. அது உன்னோட மனைவியாக கூட நீ எடுத்துக்கலாம். எல்லாருமே ஆம்பளை தானே. சுஜாதா வந்து பொம்பளைங்கிறனால சுஜாதா ஆம்பளை, satorini தான் அங்கே பொம்பளை. சுஜாதாவுக்கு satorini வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், அல்லது சுஜாதா satorini காதலிக்கிறா, காதலிச்சு satorini சுஜாதாக்குள்ளே உள்ளே இறங்குது. இதுதான் அக்யூட். உனக்குள்ள ஒரு சடோரினிங்கிற ஒரு ஆனந்தம் உள்ளே இறங்குது. இதுதான் ஏ. அதை அணிவிச்சிட்ட நீ, அதை அணிவிச்சு சமாதி நிலைக்கு போயிட்டு அமிர்தம் சாப்பிட்டு ஒரு ஏகாந்தத்தில் இருக்கிற. ஏன்னா புதுசாக ஒன்றா நீ பண்ணி புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்க, ஒரு புதுசாக ஒரு காதலி உனக்கு கிடைச்சிருக்கா, satorini அற்புதம். அவளால் ஒரு பெரிய இன்பத்தை நீ அனுபவிச்சிருக்கிற, ஆனந்த மயக்கத்தில் இருக்க. இதுதான் ஏ. இந்த நிலையில் இருக்கிறது காமிலா. இந்த ஏவை நீ அப்படியே விட்டுறக்கூடாது, ஈக்கு மாறணும். என்வெலப், அதை நீ டெவலப் பண்ணணும். அடிக்கடி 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 அதனுடைய தொடர்பு வச்சுக்கிட்டு இன்னும் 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 அதுக்கு மேலே போகிறதுக்கான முயற்சிகளை வந்து ஈடுபடணும். தொடர்ந்து அந்த தன்மையிலிருந்து கர்மியை ஆற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். அந்த என்வலப் ஸ்டேஜில் இருக்கிறது தான் சகாயமாக தான். satori அனுபவிச்சிட்டாங்க. அடுத்த லெவலில் கர்மயோகத்தில் உள்ளே போய் ரொம்ப ஈடுபாட்டோட சிரதையோடு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. செய்ய செய்ய அவளோடய இருக்கிறாங்க, அந்த தன்மையிலே இருக்கிறாங்க, அவளோட குடும்பம் நடத்துகிறாங்க. இதுதான் என்வலப் டெவலப் பண்ணுறது.
மூணாவது நிலை ஐ, இன் பைப். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவளோட பழக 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 அந்த சடோரினிங்கிற ஒய்ஃப் என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரா போட்டு இன் பைப் உறிஞ்சி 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 என்னோட சேர்த்தணும். அதை அனுபவிக்கிறது, அதை தன்னாக மாற்றிக்க முயற்சி பண்ணுறது. அப்படியே ரெண்டு பேர் இருக்கீங்க இங்கே, நீ இருக்கிற satorini இருக்கா, அவளை நீ சாப்பிட்ற, உன் தேவைக்கு அவளை யூஸ் பண்ணிக்கிற, தேவைப்படும் போதெல்லாம் அதை நீ அனுபவிச்சுக்க விரும்புகிற, உன் சுயநலத்துக்கு பயன்படுத்த விரும்புகிற, இன்பைப் பண்ணுற கொஞ்சம் கொஞ்சமாக. அந்த நிலையில் இருக்கிறது தான் சாந்தி. அடுத்து ஓ, AEIOUவில் அடுத்து ஓ, ஒன்னஸ். சாப்பிட்டு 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 கொஞ்ச நாள் நீ வேறு அவன் ரெண்டு பேரும் ஒன்றா மாறிடுறீங்க. ரெண்டு பேர் இல்லைங்க, ஒருத்தர் தான். நான் வேறு அவன் வேறு, ரெண்டு பேர் இல்லை, ஒருத்தர் தான் அப்படிங்கிறது. அந்த நிலையில் இருக்கிறது தான் கற்பகம். அடுத்து ஓவுக்கு அப்புறம் you, AEIOU. அடுத்து யூனியன். எப்போ நீ வேற நான் வேற இல்லை, ரெண்டு பேரும் ஒன்றுன்னு சொல்லி மாறிட்டோமோ, மாறி அதுவாக காணாமல் போனதுக்கப்புறம் அந்த சடோரின் தன்மை நம்ம தொத்திக்கிட்டு நம்ம பக்கத்தில் இருக்கவங்கள இழுக்க ஆரம்பிக்கும். நம்மளை சுற்றி யாராக இருக்காங்களோ அவங்களெல்லாம் நம்மளை நோக்கி இழுக்க வச்சு அந்த தன்மையை கொடுக்கும், யூனியன் ஆக்கும். நான் வேற அவன் satorini வேறையாக இருந்தோம், ரெண்டு பேரும் ஒன்றாகி காணாமல் கரைஞ்சி போயிட்டோம். இப்போ நானும் இல்லை அவனும் இல்லைங்கிறதுனால யாருமே இல்லைங்கிற கண்டிஷனுக்கு ஆகி போயிடுது. அப்போ சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையும் எங்களை நோக்கி இழுத்து ஒன்று இல்லாத பண்ண போகிறோம். அதான் யூனியன். அந்த நிலையில் இருக்கிறது தமிழ்ச்செல்வி. அப்படி இருக்கும்போது இங்கே எல்லாருமே ஆம்பளை தான். சடோரின்னு ஒன்று இருக்குது, எங்காவது வந்து நிற்கும், அதுக்குன்னு ஒரு உருவம் இருக்கும், அதுக்கு ஒரு தன்மை இருக்கும், பிடிச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அது இறங்குறது தான் உருவம். ஒரு குருக்குள்ளே இறங்கிருக்குன்னா குரு தான் satorini. உருவ அமைப்பில் நான் ஆணாக இருக்கலாம், நீங்களாம் பெண்ணாக இருக்கலாம். ஆனால் ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்களாம் ஆண், நான் தான் பெண். ஏன்னா சடோரியாக உள்ளே இறங்கி சடோரியாக மாறி இருக்கும். அப்போ காணாமல் கரைஞ்சி போகணும். ஏலியும் நீ இருக்கிற satorini ரெண்டு பேர் இருக்கிறா. நல்லா கவனிங்க, ஏலையும் ரெண்டு பேர் இருக்கீங்க, ஈலையும் ரெண்டு பேர் இருப்பீங்க. ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் ஈகோ இருக்குன்னு அர்த்தம். ஐயிலையும் ரெண்டு பேர் இருக்கீங்க. ஓவில் தான் ரெண்டு ஒன்றாகாது. ஒன்று ஆகி சக்ஸஸ் பண்ணிட்டா யூவில் தான் காணாமல் கரைஞ்சி போகிறீங்க. அப்போ தான் ட்ரூ லவ்வை உங்களால் மற்றவங்கள ஸ்ப்ரே பண்ண முடியும். அது லவ்வாக இல்லாமல் கருணையாக இருக்கும். நம்ம அடைஞ்சது எல்லாரும் அடையணும்னு நினைக்க எல்லாத்தையும் இழுத்து அவங்கள அதுவாக மாற்ற முயற்சி பண்ணும். ஒவ்வொருத்தரும் இந்த ஸ்டேஜில் தான் இப்போ இருக்கீங்க. உங்கள் ஒவ்வொருத்தரையும் அடுத்தடுத்த ஸ்டேஜில் கூப்பிட்டு போகிறதுக்கான முயற்சி தான் நடந்துகிட்ருக்கு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக ஜம்ப் ஆகி வரலாம். ஈஸியாக ஜம்ப் ஆகி வரலாம். எந்த நிலையிலிருந்து வரலாம். கடைசி நிலை இருக்கு இல்லையா, ஓ வரைக்கும் வந்துட்டு கூட நீங்கள் ரிட்டர்ன் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யூவாக மாறுற வரைக்கும். யூ கொண்டீங்கன்னா போக முடியாது. பட் ஓ வர வரைக்கும் கூட நீங்கள் பிச்சுட்டு போகிறதுக்கு, ஏன்னா அப்போ வரைக்கும் ரெண்டு பேர் இருக்கிறீங்க, ஒரு ஆள் இல்லை. ரெண்டு பேர் இருக்க வரைக்கும் ஒரு ஆள் யாரோ ஒரு ஆள் பிச்சுட்டு போகிறதுக்கான சாத்தியக்கூறு எப்போவுமே இருக்குது. எப்போ ரெண்டு பேர் இல்லாமல் ஒரு ஆளாக மாறுறீங்களோ அப்போ ஒன்றுங்கிறதெல்லாம் இங்கே ஒன்றும் கிடையவே கிடையாது. ரெண்டு ஒன்றாகும் போது காணாமல் போய்டும். காணாமல் போனதுக்கப்புறம் மீள முடியாது. அப்போ அந்த நிலைக்கு போகிற வரைக்கும் ஏல இருந்தாலும் ஈயில் இருந்தாலும் ஐயில் இருந்தாலும் ஓவில் இருந்தாலும் யூ ஆகிற வரைக்கும் உங்களோட சிரத்தையும் கவனமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கே வேணாலும் உங்களால் மிஸ் ஆக முடியும். அது ரொம்ப உஷாராக இருந்து ட்ராவல் பண்ணி உங்கள் இலக்கடைங்க. நம்ம என்ன விசாரம் பண்ணுங்கள். விசாரம் பண்ணி நம்ம என்ன நிலையில் இருக்கோம், நம்மக்கிட்ட என்ன ஒரு தடங்கள் இருக்குது, அந்த தடங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கு குரு சக்தி எப்படி முயற்சி பண்ணுது அப்படின்னு புரிஞ்சிட்டா தான் கோஆப்ரேட் பண்ணி மேலே போக முடியும். இல்லைன்னா அந்த நான்கிற ஒரு பிடிப்பு இருக்கிற வரைக்குமே வேறு வேறையாக இருக்கும். நான் ஒன்று இருக்கவே கூடாது. நான் ஒன்று இருந்தால் நீ ஒன்று வந்துடுது, முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிட்டா அங்கே ஒன்றுமே நடக்காது. ஒன்றாகணும். ஒன்று ஆகிட்டா காணாமல் போய்டும், அவ்வளோதான். ஒன்றுன்னு ஒன்று இருந்தாலும் சிக்கல். ஒன்றுன்னு ஒன்று இருக்க முடியாது. சிவா தனியாக இருக்கவே முடியாது. அதனால தான் சக்தி உருவாச்சு. நான் இருந்தால் நீ ஒன்று இருக்குது, ரெண்டும் காணாமல் போகிற அர்த்தநாரீஸ்வரர் தன்மை தான் அது. அதனால் எந்த நிலையில் இருக்கீங்கன்னு பாருங்கள். அந்தந்த நிலைக்கு ஒவ்வொரு நிலைக்கும் ஒரு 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 தடங்கள் இருக்குது. அந்த தடங்களை தூக்கி எறிங்க. முதல் நிலையில் இருக்கக்கூடிய தடங்கள் தான் அட்டாச்மெண்ட்ஸ், அதை தூக்கணும். அடுத்த நிலை ஈகோ. ஈகோ கடைசி வரைக்குமே வரும். அதில் ஒவ்வொரு நாள் ஒன்று ஒன்றா தூக்கிட்டு வந்தீங்கன்னா கடைசி அந்த ஈகோ காணாமல் போகும். ஈகோ போச்சுன்னா நீங்கள் செத்து போயிட்டீங்கன்னு அர்த்தம். உயிரோடு சாவுறது அது. உங்கள் நிலையை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக மூவ் பண்ணி மேலே ஏற முயற்சி பண்ணுங்கள். நன்றி ஆத்மாக்களே.
என்ன புண்ணியம் செய்தேனோ.